வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீட்டோட ஏடு நம்பருக்கு 1076ங்க. இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த புது வீடு தானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க இது. மொத்தம் வந்து 2 சென்ட் லேண்ட் இல்லைங்க. வடக்கு வாசல் வச்சு பண்ணிக்கிறாங்க. வடக்கு சைட்லைங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் வந்துங்க அவ்வளோ டிசைனிங்காகவும் அட்ராக்டிவாகவும் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. அவுட்டர் பாத்ரூமுங்க. மாடிக்கு போகிறப்படி போர் ப்ளஸ் தண்ணி தொட்டினுங்க. சகல வசதிகளோடு இருக்குது. 90% வந்து வீட்டு வேலை முடிஞ்சிருச்சுங்க. அந்த 10% வந்துங்க வீட்டு வேலையை முடிச்சும் கொடுத்துருவாங்க. 100% வந்துங்க வாஸ்துப்படி இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். இது வந்து ஹாலுங்க. இது வந்து ஃபால் சீலிங்கோடையே வந்துடும். எல்லாமே பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. ஜன்னல் எல்லாமே மரஜன்னல் கொடுத்துருக்குறாங்க. 2 பெட்ரூமுங்க. 2 பெட்ரூமில் ஒரு பெட்ரூமில் உங்களுக்கு அட்டாச் வந்துடும். இது வந்து மாஸ்டர் பெட்ரூமுங்க. 10க்கு 16ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குது. மொத்தம் வந்து 900 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க பக்காவாக வந்துங்க ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து கிச்சனுங்க. 6க்கு 16ங்கிற சைஸ்லேங்க நல்ல பெரிய சைஸ் கிச்சனாகவே கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாகவே வந்துங்க பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணிங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் டைல்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து அட்டாச் பாத்ரூமோடு இருக்கிற இன்னொரு பெட்ரூமுங்க. 10க்கு 11ங்கிற சைஸில் இருக்குதுங்க பெட்ரூமு. இது வந்துங்க உங்களுக்கு பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துர்லாங்க. தாராளமாக வந்துங்க 70 to 80% வரைக்கும் பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாம். வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடுங்க. இந்த வீடு எங்கே அமைச்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்கு வாய்ப்பாளையங்க. வாய்ப்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் வந்து உங்களுக்கு 1 கிலோமீட்டரில் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்குற விலைங்க 37 லட்ச ரூபாய்ங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தானுங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.